Welcome to Nam Tindivanam. இந்த வீடியோவில் பாண்டிச்சேரியில் நடக்க போகிற ஒரு சோலார் ட்ரைனிங் ப்ரோக்ராமை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். TNEWAன்னு அழைக்கப்படுற தமிழ்நாடு அனைத்து மின்பணியாளர் முன்னேற்ற நலசங்கம் சார்பில் தான் இந்த சோலார் ட்ரைனிங் ப்ரோக்ராம் நடக்க இருக்குது. இந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமில் சோலார் ட்ரைனிங் கொடுத்து இன்ஸ்டாலேஷன் வரைக்குமே உங்களுக்கு சொல்லித்தர போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவாக நடக்க போகுதுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஃபுல் தியரிட்டிக்கல் நாலேஜ் உங்களுக்கு வந்து சொல்லித்தர போகிறாங்க. சோலார் பேனல் எப்படி ஒர்க் ஆகுது, இந்த சோலார் பேனல்லாம் எங்கே வாங்கலாம், கவர்மெண்ட் லோன்ஸ்லாம் எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது, இது எல்லாமே சொல்லித்தர போகிறாங்க. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ப்ராக்டிக்கல் நாலேஜாக கொடுக்க போகிறாங்க. இந்த சோலார் ட்ரைனிங் ப்ரோக்ராமில் நீங்கள் கலந்துக்கிறதுக்கு படிப்போ வயது வரம்போ எதுவுமே கிடையாதுங்க. ஆர்வம் இருக்க அனைவருமே கலந்துக்கலாம். 12 வருஷத்துக்கு மேலே இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க தான் உங்களுக்கு ட்ரைனிங்குமே சொல்லித்தர போகிறாங்க. இந்த சோலார் ட்ரைனிங் ப்ரோக்ராமுடைய ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ்ங்க. இந்த சோலார் ட்ரைனிங் ப்ரோக்ராம் வர ஜூன் 23 ஞாயிற்றுக்கிழமை தாங்க நடக்க இருக்கு. நம்பர் 13 SSS Mahal, Amman கோவில் தெரு, பாண்டிச்சேரியில தான் நடக்குது. இந்த சோலார் ட்ரைனிங் ப்ரோக்ராம் சம்பந்தமான மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மேலும் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.